ஒரு மருதமலைக்கு சென்று தரிசிக்கும் பொழுது அங்கே மனம் என்பது அமைதிப்படுகிறது, தூய்மைப்படுகிறது. நம்மையும் அறியாமல் அந்த அமைதியான சூழலிலே நமக்கு ஒரு ஞானம் என்பது கிடைக்கிறது. அதே மாதிரி தான் பழனிமலை கூட. பழனிமலைக்கு போகும்போது பார்த்தோம்னா அங்கே அசாத்தியமான ஒரு கூட்டம்ங்கிறது இருக்கும். அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அந்த கியூல வரிசையில போய் நின்று அங்கே போய் அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது அவர் எந்த கோலத்திலே இருந்தாலும் சரி, அவர் ஆண்டி கோலத்திலே இருந்தாலும் சரி, ராஜ அலங்காரத்திலே இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு கோலத்திலே இருந்தாலும் சரி, அவரை காணும் பொழுது அப்படியே நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக ஒரு தெய்வீக உணர்வு என்பது ஊடுருகிறது அல்லவா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லி இருக்கிறார்களே, குன்றுக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை நாம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? நம்முடைய தமிழகத்திற்கே உரிய ஒரு சொத்தாகவே நாம் அவரை பார்க்கிறோம். அதுவும் இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் அத்தனையிலுமே பார்த்தோம்னா இந்த குன்று அப்படின்னு சொன்னால் ஒரு மலை அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். இந்த மலைப்பகுதிகள் அத்தனையிலுமே முருகப்பெருமான் தான் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். சரி, இதுக்கு என்ன சார் அப்படி என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஐவகை நிலங்களாக நாம் பிரித்திருக்கிறோம் அல்லவா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்றா. இந்த குறிஞ்சி நிலத்தை தான் மலையும் மலை சார்ந்த பகுதியும் அப்படிங்கிற மாதிரியே சொல்றா. இந்த குறிஞ்சி நிலத்து கடவுளாகவே அவர் பார்க்கப்படுகிறார். நம்முடைய அந்த சங்க இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் கூட சேயோன் என்ற பெயரிலே அவரை அழைக்கிறார்கள். சேயோன் அப்படின்னு சொன்னா, சேய்ன்னு சொன்னா குழந்தைன்னு நமக்கு தெரியும். அந்த சிவபெருமானுக்குரிய குழந்தையாகிய இந்த தெய்வத்தை நாங்கள் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை அந்த மலையிலே வைத்து வணங்கி கொண்டிருந்தார்கள். இதனை நாம் சங்க இலக்கியங்களிலும் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆக இது என்ன சார் தொடர்பு அப்படின்னு சொன்னோம்னா, நேரடியாக நம்முடைய நினைவிற்கு வர வேண்டியது அந்த பழனி மலை என்பதுதான். அந்த பழனிமலையை அடிப்படையாக வைத்துத்தான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக மாறியது. என்ன கதைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே. தெரியாத குழந்தைகள் கூட அந்த திருவிளையாடல் சினிமாவை பார்த்து தெரிஞ்சுட்டு இருப்பாதானே. அதுலேயே அந்த அன்னையானவள், அந்த பார்வதி தேவியானவள் சொல்லுவாளே, எப்படி இந்த குமரக்கடவுள் என்ன பண்றார், அந்த பழம் தனக்கு கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஞானப்பழம் தனக்கு கிடைக்கவில்லைன்னு சொல்லிட்டு சிவபெருமானிடம் கோபித்து கொண்டு நேராக சென்று அந்த ஒரு குன்றின் மேல் சென்று அமர்ந்து விடுகிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையை சொல்லியிருப்பா இல்லையா? ஆக அந்த பார்வதி அன்னையானவே சொல்வாள், எப்படி இதுவும் இறைவனினுடைய திருவிளையாடல்களில் ஒன்று, இன்று முதல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக இந்த மலைப்பகுதிகளிலே வாழக்கூடிய மக்களுக்கு நீ ஞானத்தை தருகின்ற விதமாக அந்த ஞான தண்டாயுதபாணியாக நீ இருப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த இறைவனினுடைய திருவிளையாடல் மூலமாக அங்கே நடத்தப்பட்ட நிகழ்வு. பொதுவாக மலைப்பகுதிகளிலே வாசிக்கக்கூடிய அந்த மக்களை நம்ம அந்த மலைப்புறத்து மக்கள்னு பார்ப்போம் தெரியுமா? ஒரு மாதிரி கல்ச்சர் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஞானம் என்பது பெருக வேண்டும். அந்த மலைப்பகுதிகளிலே, அந்த காட்டுப்பகுதிகளிலே வாழக்கூடியவர்கள் அந்த ஞானத்தின் மூலமாக தங்களுடைய அறிவினையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் வீரம் நிறைந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த மலைப்பகுதியானது ஒரு பாதுகாப்பற்ற சூழல்லே இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? நிறைய காட்டு விலங்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கும். அதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவர்களிடத்திலே வீரமும் இருக்க வேண்டும். அதே நேரத்திலே அவர்கள் காட்டுவாசிகளாகவே இல்லாமல் அந்த நாகரிகம் நிறைந்த மக்களாகவும் மாற வேண்டும். அவர்களிடத்திலே ஞானம் என்பதும் பெருக வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனின் திருவிளையாடல் மூலமாக அந்த முருகப்பெருமானானவர் மலையிலே சென்று அமர்ந்தார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி மலையிலே சென்று அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஞான தண்டாயுதபாணியை வழிபடும் பொழுது அந்த காட்டுப்பகுதியிலே அந்த மலைவாசிகளாக வசிக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உடம்பிலே பலம் என்பதும் பெருகுகிறது, வீரமும் கூடுகிறது, அதே நேரத்திலே ஞானம் என்பதும் கிடைக்கிறது என்பதுதான் அதற்கான அடிப்படை தத்துவம். எல்லோருக்கும் ஞானத்தை போதிக்கின்ற வகையிலேதான் அந்த குன்றின் மீது சென்று அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குன்று என்பது ஒரு உச்சியை குறிக்கும் அல்லவா? அந்த வேல் அப்படிங்கிறத பார்த்தாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த வேலினுடைய முனை எவ்வளவு கூர்மையாக இருக்கிறதோ அதுபோல அந்த கூர்மையான பகுதியிலே எல்லாம் முருகப்பெருமான் இருப்பார். நம்முடைய அறிவும் கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த ஞானம் என்பது அந்த இடத்திலே கூர்மையான ஞானமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முருகப்பெருமான் மலைப்பகுதியிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் மலைக்கும் முருகப்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. நம்ம இதை அந்தந்த மலைகளுக்கு சென்று தரிசிக்கும் போதே புரிஞ்சுக்கலாம் தெரியுமா? ஒரு மருதமலைக்கு சென்று தரிசிக்கும் பொழுது அங்கே மனம் என்பது அமைதிப்படுகிறது, தூய்மைப்படுகிறது. நம்மையும் அறியாமல் அந்த அமைதியான சூழலிலே நமக்கு ஒரு ஞானம் என்பது கிடைக்கிறது. அதே மாதிரிதான் பழனிமலை கூட. பழனிமலைக்கு போகும்போது பார்த்தோம்னா அங்கே அசாத்தியமான ஒரு கூட்டம்ங்கிறது இருக்கும். அவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அந்த கியூல வரிசையில போய் நின்று அங்கே போய் அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது அவர் எந்த கோலத்திலே இருந்தாலும் சரி, அவர் ஆண்டி கோலத்திலே இருந்தாலும் சரி, ராஜ அலங்காரத்திலே இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு கோலத்திலே இருந்தாலும் சரி, அவரை காணும் பொழுது அப்படியே நம்மையும் அறியாமல் நமக்குள்ளாக ஒரு தெய்வீக உணர்வு என்பது ஊடுருகிறது அல்லவா? அது அந்த குன்றின் மீது சென்று அமர்ந்ததால் தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மலைப்பகுதி என்பதே தெய்வீக சாநித்தியம் மிக்கது. அந்த மலை உச்சியிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குமரனை தரிசிக்கும் பொழுது நமக்குள்ளாக ஞானம் என்பது பெருகுகிறது என்பதுதான் அந்த முருகப்பெருமான் குன்றுக்கும் முருகப்பெருமானுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு.
சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.